கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் Nehemiah 2ஆம் அதிகாரம் 4-5. அப்பொழுது ராஜா என்னை பார்த்து, நீ கேட்கிற காரியம் என்ன என்றார். அப்பொழுது நான் பரலோகத்தின் தேவன் நோக்கி ஜெபம் பண்ணி ராஜாவை பார்த்து, ராஜாவுக்கு சித்தமாயிருந்து அடியேனுக்கு உமது சமூகத்தில் தயை கிடைத்ததானால் என் பிதாக்களின் கல்லறைகளிருக்கும் பட்டணத்தை கட்டும்படி யூதா தேசத்துக்கு நீர் என்னை அனுப்ப வேண்டிக் கொள்கிறேன் என்றேன். தேவனுக்கு சோத்து மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் வந்து நெகேமியா வந்து அவருடைய எருசலேம், அவர் சிறையிருப்பில் இருக்கார். சிறையிருப்பில் இருக்கும்போது எருசலேம் அலங்கெல்லாம் இடிக்கப்பட்டிருக்கு அப்படி கேட்கும்போது அவர் ரொம்ப துக்கமாக இருக்கார். அப்போ ராஜா கேட்குறாரு, இதெல்லாம் தெரிஞ்சதுதான், ஏன் துக்கமாக இருக்கும்போது அதில் என்னன்னா அந்த காரியத்தை அவர் ராஜா கேட்குறாரு, என்ன விஷயம்னு கேட்கும்போது இவர் சொல்றாரு. இவர் வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா ராஜாட்ட சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன, அதாவது ஒரு அது எவ்வளவு செகண்டாக இருக்கும் பாருங்க. அதாவது ராஜா கேட்குறாரு, அதுக்கு பதில் சொல்ல முன்னாடி வசனம் இருக்கும். அப்பொழுது ராஜா என்னை பார்த்து, நீ கேட்க காரியம் என்ன என்றார். ராஜா கேள்வி கேட்கிறாரு. அப்பொழுது நான் பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி, அடுத்த வருஷம் அந்த காரியம் சொல்றாரு. அப்போ ஒரு காரியத்தை அவர் ராஜா கேட்டு அந்த ஒரு சின்ன ஒரு கேப்புக்குள்ள அந்த செகண்ட்ல சின்ன ஒரு ப்ரேயர் பண்ணியிருப்பார். தேவன் நோக்கி ஜெபம் பண்ணிட்டு அடுத்தது பண்ணியிருக்காரு. அது எவ்வளவு செகண்ட் சின்ன ப்ரேயர், எவ்வளவு செகண்ட் நானோ செகண்ட் தெரியாது. ஆனா வசனத்துல அப்படிதான் போட்டிருக்கு. அது ஜெபம் பண்ணி அடுத்தது காரியம் சொல்றாரு. அது காரியம் என்ன பண்ணுது? அப்போ ராஜா வந்து தயவு பண்றாரு. ஓகே, நீ போய் அந்த அலங்கத்தை, எருசலேம் அலங்கத்தை கெட்டுன்னு சொல்றாரு நெகேமியால. ஸோ நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம எல்லா காரியமா இருக்கட்டும், நம்ம நிறைய தோல்விக்கு நம்ம ஒரு ஆட்ட ஒரு காரியமா போயிருக்கு நினைச்சு நிறைய காரியங்கள் தோல்வி அடைஞ்சிருப்போம். ஆனா உண்மையா நம்ம வந்து கர்த்தருக்கு சித்தமாக அந்த காரியம் இருந்து நம்ம கர்த்தருக்குள்ள இருப்போம்னா இருந்துட்டு ஒரு காரியம், எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி, அது கோர்ட்டு பெரிய பெரிய பிரதமர் பார்த்தாலும் சரி, யாரை பார்த்தாலுமே நீங்க ஒரு விஷயம் உங்களுக்காக நீங்க போறீங்க அப்படின்னா அந்த ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு அவர் நோக்கி ஜெபம் பண்ணிக்கிட்டு நீங்க போங்க, உங்க காரியம் ஜெயமா முடியும். ஏன்னா நெகேமியாவின் ஜெபத்தை கேட்டு அதே தேவன் உங்க ஜெபத்தையும் கேட்பார், கண்டிப்பா கேட்பார். அதுக்கு தேவன் கிருபை செய்வார். நம்மளும் இதுக்கு முன்ன எப்படிதான் நம்ம இருந்திருந்தாலும் இனி வர வாழ்க்கையில இனி எந்த காரியத்திலையுமே ஒரு சின்ன ஜெபம் பண்ணிக்கிட்டு நம்ம முன்ன போவோம். நம்ம மனுஷ தயவு தருவார். இந்த பூமியில சாட்சியோட வாழ்க்கை கிருபை செய்வார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.